ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சுவர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு கார்த்திகை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூர் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் பாதங்களை பணிந்தும் 12 ராசிக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை 12 பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணப்படுறோம். கார்த்திகை மாதனாலே ரொம்ப விசேஷமான மாதம் இறை வழிபாட்டிற்கு, சுப நிகழ்ச்சிகளுக்கு. கார்த்திகை மாதம் வந்து செய்யக்கூடிய திருமணங்கள் மிக சிறப்பாக இருக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை 8 வாஸ்து நாளாக வரும். அன்றைய தினம் வந்து வாஸ்து பூஜை செய்வது, இல்லை வாஸ்து பகவானை நினைச்சு ஒரு பொறி அவல் கடலை வெல்லம் வெத்தலை பாக்கு பழம் வச்சு தேங்காய் உடைச்சி வழிபட்டு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும்னு வேண்டிக்கிட்டாலே அதற்குரிய பிராப்தத்தை அவர் கொடுத்துருவாரு. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன கோஷம் நம்ம காதுல கேட்கும்? நமக்கு ஐயப்ப சுவாமி உடைய கோஷம்தான் நம்மளுக்கு கேட்கும். அதனால ஐயப்ப மலைக்கு வந்து மாலை போடுபவர்கள் வந்து தாராளமாக போட்டு அந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். ஏன்னா நம்மளுடைய ஐயப்ப வழிபாடு வந்து நம்முடைய சனீஸ்வரனுடைய பகவானுடைய தாக்கத்தை குறைத்து நமக்கு நன்மையை ஏற்படும். ஏழரை சனி போகுது, அதுல 3 பிரிவு போகுது. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி. எந்த சனீஸ்வர பகவானுடைய காலங்கள்லையும் இல்லை சனி தோஷம் இருக்குது, சனி சிறப்பா இல்லை, சனீஸ்வர பகவான் எனக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னாலும் நம்ம ஐயப்பனை வழிபடும் பொழுது ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தாண்டி இந்த மாதம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அண்ணாமலையானுக்கு அரோகரா. அது மாதிரி அந்த அண்ணாமலையானுடைய திருக்கார்த்திகை தீப வழிபாடை எப்படி வந்து எல்லாருமே நம்ம திருவண்ணாமலைக்கு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனால் போக முடியாதவங்க எப்படி எளிமையாக வழிபட்டு கொள்ளலாம் என்பதை பதிவின் இறுதியில சொல்லியிருக்கேன். அதனால வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகளை பார்த்துடலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் நீச நிலையில், கன்னியில் கேது பகவான், விருச்சகத்தில் சூரியன் புதன், நமக்கு சுக்கிரன் தனுசில். இந்த மாதத்துல வந்து நமக்கு 17ஆம் தேதி அவர் மகரத்திற்கு பயிற்சி ஆகிறார். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு பகவான் மீனத்தில். இந்த மாதம் 21ஆம் தேதி செவ்வாய் வந்து வக்ர நிலை அடைகிறார். இந்த கார்த்திகை 11ஆம் தேதி புதன் வக்ர நிலை அடைகிறார். சந்திரன் இந்த மாதம் வந்து நமக்கு ரிஷபத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நிலையால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக பலன்களை வந்து நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனால வந்து நண்பர்கள் வந்து இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாட்டு முறைகளை பின்பற்றி தங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து கையாள போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு நிறைய குழப்பம், உறவுகள் சார்ந்து நிறைய குழப்பம் ஓடிக்கொண்டிருக்குது. அதே போல தொழில் செய்கிற இடங்கள்ல வேலை பளு, ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு, ஒரு மிடில் கிளாஸ் கீழே இருந்தீங்கன்னா ஒரு பண பற்றாக்குறை, பிரச்சனைகளுக்கு நடுவே சூழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான மனநிலை கிடைச்சிடும். ஏன்னா ராசி அதிபதி நீசமா இருந்தாலும் இந்த மாத பிற்பகுதியில உங்களுக்கு சுக்கிரனுடைய பார்வை கிடைக்கிறதுனால சூழலை உணர்ந்து கப்சிப்புன்னு பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கணும்னு எடுப்பேன். நீங்களே வந்து அலாட் ஆயிடுவீங்க, அலாட் ஆறுமுகம் அப்படின்ட்டு. ஏன்னா எந்த விஷயம் நடந்தாலும் அதில் நன்மை தீமை ரெண்டும் கலந்தே நடக்கும். ஒன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் ரெண்டையுமே நியூட்ரலா எடுத்துக்கணும். ஆப்போசிட் சைடு வந்து நமக்கு நல்லது செஞ்சா அதை மலர்ந்து பாருங்க. சின்ன ஒரு உதவி செய்தாலும் அவங்க வந்து ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா அதை ரொம்ப கடுகளவா பாருங்க. அப்படி பார்க்கும்போது தான் உங்க வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் இருக்காது. இப்ப நிறைய வந்து ஒரு மனக்குழப்பத்திலேயே இருக்கும், உங்ககிட்ட அன்பு காணாம போயிடும். அதே போல கோபம் அதிகமாக இருக்கும், அதே போல நன்றி உணர்வு இல்லாம இருக்கும். அன்பும் நன்றி உணர்வும் குறைய குறைய உங்களுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருக்கும். எந்த விஷயத்துல உங்களுக்கு வந்து பிரச்சனை வருதோ அந்த விஷயத்துல நன்றி உணர்வா இருங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு மிக்சி ரிப்பேர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த மிக்சி கிட்ட பேசுங்க. என்ன மேடம் மிக்சியை போய் உயிருள்ள பொருள் மாதிரி பேச சொல்றீங்களா? கண்டிப்பா பேசுங்க, அந்த மிக்சி கேட்கும். நம்ம நம்பிக்கை தான் காரணம். நம்முடைய ஆழ் மனதில் விதைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு வலிமை அதிகம். நம்ம எடுத்த உடனே ஒரு பயந்துட்டோம்னா அது போய் ஆழ் மனதுக்கு கான்சியஸ் மைண்ட்ல வந்து நம்ம எடுத்த உடனே மேல் மனதுல வந்து நம்ம நினைக்கக்கூடியது வந்து ஒரு வீக்கா நினைச்சிட்டோம்னா அது ஆழ் மனதுக்கு போட்டுரும். அப்ப ஆழ் மனது அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லாத்துலயுமே இப்ப மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சு சொல்லியா, மிக்சியே இவ்வளவு நாள் எனக்கு உதவி பண்ணியிருக்கேன், உனக்கு ரொம்ப நன்றி, இப்ப ரிப்பேர் ஆயிட்டு இப்ப கண்டிப்பா நான் அந்த நேரத்துல சட்னி அரைச்சு கொடுத்தாதான் என் பிள்ளைங்களையும் எங்க வீட்டுக்காரையும் நான் வந்து இப்ப வெளியில அனுப்ப முடியும். அவங்க ஸ்கூலுக்கு போனா அவர் ஆபீஸுக்கு போகணும், நீ தான் எனக்கு நல்லபடியா ஒர்க் ஆகணும் அப்படின்னு வந்து மிக்சி கிட்ட பேசுங்க. அடுத்த கொஞ்ச நேரத்தை அந்த மிக்சியில என்ன ஃபால்ட்டுன்னு நீங்களே உணர்ந்து அதை ரெடி பண்ணி நீங்க தயார் பண்ணுவீங்க. இதுதான் வாழ்க்கையில நிகழ்வு. வாழ்க்கையை வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி டியூன் பண்ணிக்கலாம். அது நல்லதாகவும் நல்லா அதுக்கு மாறாகவும். எப்பவும் பாருங்க, நம்மளுக்கு நல்லது தோன்றதை விட நிறைய நெகட்டிவ் தான் மனதில் தோன்றும். இந்த விருச்சிக ராசி இங்க சந்திரன் நீச்சம் இல்லையா, நிறைய எதிர்மறையாக தான் சிந்திக்கும். என்னைக்கு நீங்க எதிர்மறை எண்ணங்களை விளக்குங்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். மௌனமா இருந்துருங்க. இப்ப குரு வக்ரம் ஆயிட்டார் இல்லையா, 2 5 கூடியவர் விருச்சிக ராசிக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா மௌனம்.
உங்கள் தேவைக்கு மட்டும் பேசிட்டு மீதி நாள் அப்படி அமைதியா இருந்துருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மௌனமா இருக்கிறீங்களோ உங்க பிரச்சனைகளுக்கான விடைகள் உங்களை தேடி வந்து உங்க கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பிரச்சனையா ஓடுதுன்னா கம்முன்னு இருந்துருங்க. சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை திறங்க, மற்றபடி எதுக்கும் வாயை திறக்காதீங்க. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். பிப்ரவரி 4 வரைக்கும் விருச்சிக ராசி வீட்டிலேயே, வெளியில, உறவுகள் கிட்ட, தொழில் செய்யற இடத்துல, எல்லா இடங்கள்லையும் அமைதியாக இருக்கணும். ஏற்கனவே நாங்கள் வேலையில போறோம், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும், அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து வேலையில மாற்றங்கள், அதெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள்லாம் கிடைச்சா தாராளமாக கிளம்பிடுங்க. வேலையில மாற்றம் கிடைச்சா உடனே கிளம்பிடுங்க. ஏன்னா கிட்ட இருந்து முட்டை பகைக்கிறதோட தள்ளி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரிய தடைகள் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் குலதெய்வ வழிபாடு வந்து செய்து அந்த காரிய தடையை நீக்கிக் கொள்ளுங்க. குழந்தைகள் கிட்டலாம் இப்போ போய் ஆர்குமெண்ட் வச்சுக்காதீங்க. மூத்த குழந்தைக்கு உங்களுக்கும் ஒரு டஃப் காம்படிஷனே போயிட்டு இருக்கும். அதனால் தட்டி கொடுத்து வேலையை வாங்குங்க. அவங்க செய்யற தப்பெல்லாம் பூத கண்ணாடி வச்சு பார்த்து இன்னும் வந்து பெருசாக வந்து இது பண்ணாதீங்க. அதே போல் இந்த காலகட்டம் மணி ஃப்ளோ இருக்கும், பணவரவு நல்லா இருந்தாலும் வேலை இருக்கும், தொழில் இருக்கும், அன்றாட வாழ்க்கை போனாலும் பிரச்சனை எந்த ரூபத்தில் வருதுன்னு தெரியாது. புதுசாக சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் எதிர பார்ப்பீங்க, அவன் ஏதாவது சொல்லிட்டு போயிடுவான், அதனால தேவையில்லாத பிரச்சனை உருவாகும். அதனால எல்லா இடங்களிலும் உறவுகள்கிட்டையும் நிறைய விட்டு கொடுத்து போவது ரொம்ப சிறப்பு. உங்க குடும்பங்கள்ல நிறைய சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். அந்த சுப நிகழ்ச்சிகள்ல வந்து கலந்து கொண்டு உங்க சுற்றங்கள் நட்புகள் எல்லாம் பார்ப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கு உங்களை வெல்விஷர், உங்களுக்கு யார் வந்து உங்க நல்வழி காட்டுவாங்க இல்லைங்களா, அவங்களோட வந்து உங்களுடைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. பிரச்சனைகளை பேசி இல்லங்கள்ல பெரிதாக்காதீங்க. இந்த காலகட்டம் வந்து வரக்கூடிய வருமானங்களை திட்டமிட்டு செலவு செய்து கொள்ளுங்க. தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்படும். அதனால இந்த காலகட்டம் வந்து கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள், லட்சியங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும். உங்க எண்ணத்தை நோக்கி நீங்க வந்து வீரநடை போடலாம். தொழில வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தமான வளர்ச்சி, உங்களை விட்ட வேற யாரும் இல்லைன்ட்டு அங்கெல்லாம் வந்து நல்லா சிறப்பான இது வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியங்கள், அதற்கான ஒரு வைத்தியங்கள்லாம் ஒரு சிலர் உங்களுக்கு கை கொடுப்பது எல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்கேயாவது ஒரு பிரச்சனை, நமக்கு தேவையில்லாத விஷயம்லாம் நடக்குதுன்னா அதை மட்டும் வந்து கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ணிடுங்க. பிரச்சனைகளை போய் பேசி ஆர்கியூமெண்ட் பண்ணி அதை பெருசாக்க வேண்டாம். அதை அப்படியே கடந்து விடுவது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரொம்ப குறைச்சிக்கணும். அதற்கு வந்து இந்த ஆயிலி ஃபுட்டு, இந்த உணவு சம்மந்தப்பட்ட பழக்கங்கள்லையும், அதே போல் உடல் சுத்தம் கூட நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு காரணம்ன்றாங்க. உடல் சுத்தம், அதே போல் அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் இல்லையா, இந்த லிவரில் நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு படுத்துடணும். 9 மணிக்கு படுத்து நம்ம வந்து 4 மணிக்கு 2 மணி வரைக்கும் நல்லா தூக்கம் இருக்கணும், ஆழ்நிலை தூக்கம் இருக்கணும். அப்போ விடிய காலைல 4:30 மணிக்கு எழுந்துக்கணும். சூரியோதயத்துக்கு முன்னாடி 9 மணிக்கெல்லாம் படுத்துக்கணும், இல்லை 10 மணிக்குள்ளே படுத்துட்டு விடிய காலை 4:30 4:45 எழுந்து அன்றாட கடமைகளை செய்யும் பொழுது ஒரு தீபத்தை ஏற்றி வழிபட்டு, நீங்கள் இல்லை எந்த கிழமை பிறந்தீங்களோ அந்த நேரத்தில் ஏற்றி வழிபட்டுட்டு, நீங்கள் வந்து ஒரு சிலர் வந்து நான் போனோங்க நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை எனக்கு காலைல கொஞ்சம் எழுந்துட்டேன்னா என்னால் முடியாதுனாலும் தீபத்தை ஏற்றி வழிபட்டு படுத்துக்கலாம். மறுநாள் உங்களை ஆஸ் யூஷுவல் வேலைகளை வந்து செய்ய போயிடலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தான் கவனம் தேவை. நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. ரத்த சுத்திகரிப்பு வேணும். அதுக்கு வந்து முருங்கைக்கீரையை அதிகளவு உணவுல பயன்படுத்துவதும், அத்திப்பழத்தை வந்து நிறைய சாப்பிடுவதும் விருச்சிக ராசிக்கு ரொம்ப சிறப்பு. தெளிவு பிறந்துடும் இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு. ஒரு குழப்பத்துக்குள்ளேயே போகும், என்ன பண்றது பண்ணக்கூடாது, இந்த குழப்பத்துக்குள்ளேயே எவ்வளவு நாள் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதுன்னு அப்படின்னு சூழலி தான் இதுல வந்து நம்ம பயணிக்கணும். யாருக்கும் எந்த கருத்தும் சொல்ல வேணாம். உறவுகள்கிட்ட எல்லாம் கருத்தெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க பொல்லாப்புக்கு தான் ஆளாவீங்க. பேச்சை எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறீங்களோ உங்க கருத்துக்களை வந்து நல்லதேனாலும் நீங்க சொல்ல வேண்டாம். கண்மூடி வாய்மூடி செவி மூடி அந்த 3 குரங்கு பொம்மை வந்துடும் உங்களுக்கு கண்ணுக்கு நினைவுக்கு வந்துடணும். பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் எல்லா இடத்துலையும். மற்றபடி உங்களுக்கு அன்றாட வேலைகள், அன்றாட கடமைகள், அன்றாட பணவரவு, தொழில இதெல்லாமே உங்களுக்கு நல்லா ஆயிடும். எல்லா இடங்கள்லையும் உறவு சார்ந்த இடங்கள்லையும் கவனமாக விழிப்புணர்வாக வாய் வார்த்தையில கவனத்தை வச்சுக்கிட்டு இரவு நேர பயணங்கள்ல கொஞ்சம் கவனம், வண்டி வாகனங்களை பிரயாணிக்கும் பொழுது கொஞ்சம் கவனத்தை மட்டும் மேற்கொள்ளணும். இந்த காலகட்டம் வந்து தாயாருடைய உடல்நல கூட கவனம் தேவை. தாய் வழி உறவுகளுடனும் கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இல்லை ஒரு வெளியூருக்கு போறன்றவங்களாம் தாராளமாக பயணிக்கலாம். ரொம்ப ஆர்குமெண்ட்லாம் வச்சிங்கன்னா இல்வாழ்க்கையில் பிரிவுகள் கூட ஏற்படும். தசாபுதிலாம் சிறப்பு இல்லை, இந்த கலத்தர தோஷம்லாம் இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் சிப்புன்னு சைலண்டாக இருக்கணும். மௌனம் சர்வார்த்த சாதகம். இந்த மௌனம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களையும் பலன்களையும் எடுத்துட்டு வந்து கொடுக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிகத்துக்கு எல்லாத்துலேயும் சிறப்பு. வாய் வார்த்தையிலையும் பணம் செலவு பண்றதுலையும் அந்த வரவு செலவு பண்றதுலையும் உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த 3 விஷயங்கள்ல கவனமா இருந்துட்டீங்கன்னா உங்களை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. நீங்க இந்த மாதம் வந்து வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, மகான்களுடைய ஜீவசமாதி வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். நாளென் செய்யும் வினை தானென் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் கோலும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றுறேன் என்ற முருகனுடைய பாடலை பாடி முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வர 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 உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். எலுமிச்சம்பழத்தை வந்து கோயிலில் வாங்கி கொடுக்கறது, இல்லை எலுமிச்சம்பழத்தை வந்து வாங்கி உங்கள் பையில வைத்துக் கொள்வது உங்களுக்கு யாருடைய கெட்ட ஆறாமும் உங்களை தாக்காம பாதுகாத்து கொள்ளும்.
விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதம் வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள், சிறப்பான மாதம் இல்லையா கார்த்திகை மாதம், இந்த வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே நம்ம இல்லங்கள்ல வீட்டுக்கு வெளியே 2 தீபங்களை ஏற்றிடணும். அந்த மாதம் முழுவதுமே வந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். ஏன்னா அதனாலதான் கார்த்திகை மாதத்துக்கு விளக்கிடும் மாதம்ன்ற தனி சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருவண்ணாமலை தீபம் தான் நம்ம வந்து எல்லோரும் 3 நாட்கள் வந்து இல்லங்கள்ல வந்து விளக்கேற்றி வழிபடுவோம். அதற்கு முன்னால் நாள் வரக்கூடியது பரணி தீபம். பரணி தீபம் வந்து 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பரணி தீப வழிபாடு செய்யலாம். அந்த பரணி தீபம் அன்று சிவபெருமானை நோக்கி நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய சந்ததியினர், நம்முடைய முன்னோர்களும் சரி, இனிமேல் வரக்கூடிய நம்முடைய சந்ததியினர்கள் அனைவரும் யமலோகத்திலேயோ அல்லது நம்ம யம வாதனையிலிருந்தோ விடுபடலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு யம தர்ம ராஜாவே நம்மளுக்கு இந்த வழிபாடை செய்ய சொல்லியிருக்கிறார். நம்ம இறந்த பிறகு மேல் லோகத்துல போய் கஷ்டப்படாம இருக்கிறதுக்கும், பூலோகத்துல இறக்கிறதுக்கு முன்னாடி யம வாதனையிலிருந்து விடுபடுறதுக்கும் அந்த பரணி நட்சத்திரம் வரும் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல வாசல்ல எப்போ ஏத்துற மாதிரி 2 தீபம் ஏத்திட்டு வீட்டுக்குள்ள 5 நெய் தீபங்களை ஏற்றணும். இந்த 5 நெய் தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு வழிபடும் பொழுது நம்ம அவருடைய சிவபுராணம் சொல்றது, இல்லை வந்து நம்ம சிவனுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்றது, ஓம் நமச்சிவாயா சொல்றது, அவருக்குரிய எளிமையான பாடல்களை வந்து படிக்கும் பொழுது அவரை வந்து வெத்தலைப்பாக்கு பழம் ஒரு இயன்ற ஒரு பால் காய்ச்சி வச்சு நம்ம வழிபடும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமான் வந்து நம்மளுக்கு அளவில்லாத அருட்கடாட்சத்தை தராரு. ஒரு சிலர் வந்து 2 நாளும் விரதம் இருப்பாங்க. இயலாதவர்கள் வந்து நம்ம பரணி நட்சத்திரம் அன்று காலை மதியம்லாம் உணவு எடுத்துக்கலாம். நைட்டு மட்டும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு எளிமையான உணவு எடுத்துக்கலாம். மறுநாள் வந்து கார்த்திகை தீபம் அன்று நம்ம விரதம் இருந்து மாலையில தீபம் எடுத்த உடனே விரதத்தை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரணி தீபத்தை வந்து, ஏன்னா இந்த 5 தீபம் என்ன வந்து விசேஷம் கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்கள் வந்து சரியாக இயங்கணும். வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று. மழை அளவா பொழியணும், காற்று அளவா வீசணும், நம்மளுக்கு சூரியனுடைய வெப்பம் வந்து நம்மளுக்கு அளவா வந்து நம்மளுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி வெளியில இருக்கிற பஞ்சபூதமும் சரியா இயங்கணும். அதே பஞ்சபூதம் நம்ம உடலுக்குள்ளேயே இருக்குது. அண்டத்தில் இருப்பதுதான் நம்ம பிண்டத்திலேயே இருக்குதுன்னு திருமூலரும் சொல்லியிருக்கிறார். அப்ப நம்ம உடலுக்குள்ள இருக்கிற பஞ்சபூதங்களும் சரியா இயங்கும் போதுதான் நம்ம உடலானது ஒரு சீராக இயங்கும் இருக்குது. அதனால இந்த பரணி தீபம் அன்று அனைவரும் வந்து சிவபெருமானை வணங்கும் போது நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் மேல்லோகம் செல்லனாலும் அவங்களும் வந்து செல்லுவாங்க. இல்லை இருக்கிற காலத்துல எல்லாரும் வந்து கடைசி காலத்துல ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு உடம்பு சுகம் இல்லாமல் அப்படின்றவங்க அவங்களும் அதுலேருந்து வந்து விடுதலை பெறுவதற்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடைசி காலத்தில் வந்து அவங்க சிரமம் இல்லாமல் இறைவனடி சேர்வதற்கும் இந்த வழிபாடு நம்ம சந்ததியில் வரக்கூடியவர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இனி வரக்கூடிய எல்லா தலைமுறையிலும் சிறப்பாக வாழ்வாங்க என்பதற்காக எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சிறப்பாக அவங்க வாழ்நாளில் இறப்பதற்கு முன்னும் பின்னும் வந்து அவங்க வாழ்வதற்கான ஒரு சிறப்பான வரத்தை வந்து சிவபெருமான் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம நினைச்சு இந்த விரதத்தை வந்து மேற்கொள்றோம் நம்ம. அப்படி இல்லையா அன்றைய தினம் உள்ளன்போடு சிவனை வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. மறுநாள் வரக்கூடிய கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை வந்து நம்ம கார்த்திகை தீபம் வந்து வீட்டில் வந்து நிறைய விளக்கேற்றுவோம். 6 மணிக்கு மேலே எல்லாரும் வந்து திருவண்ணாமலையில போய் நம்ம கிரிவலம் செய்ய முடியாது. இயலாதவர்கள் என்ன பண்ணலாம்னா 9 தீபத்தை ஏற்றி 9 நெய் தீபங்களாக ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். ஏற்றி நம்ம வந்து அதை வந்து 27 முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நம்ம அதை மனதார நினைத்து நம்ம வேண்டிக் கொள்ளும் போது திருவண்ணாமலையை கிரிவலம் வந்த பலன் கிடைக்கும். அன்றைய தினங்கள்ல வந்து யார் யாருக்கு என்னென்ன உணவு வந்து அன்னதானம் செய்ய முடியுமோ தாராளமாக செய்யலாம். கார்த்திகை என்பதனால, திருக்கார்த்திகை என்பதனால முருகனுக்கு சரவண பவன் சொல்லிட்டு ஷட்கோண தீபமும் ஏற்றி வழிபடலாம். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ பூஜை அறையில ஷட்கோண தீபம் ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்து இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாயும் முருகனுடைய வழிபாடு செய்வதும் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும், அதே போல சோமவார வழிபாடு ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்க நவகிரகங்களே உங்களுக்கு நண்பனாயிடுவாங்க முருகனையும் சிவனையும் வழிபடும் பொழுது. ஏன்னா சிவனுடைய அதோ முகத்திலிருந்து வந்தவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். 5 முகம் தோன்றி 6 முகம் தோன்றும், வெற்றிக்குரிய 6 முகம் தோன்றும் ஒரு தாத்பரியமே இருக்கு. அதனால அன்பர்கள் இந்த மாதம் உங்களால் இயன்ற வகையில் எளிமையா வழிபடுங்க. கோயில்களுக்கு ஆலயங்களுக்கு தீபங்கள் வாங்கி கொடுங்க. நிறைய இந்த நம்ம வெளியூர்ல அதை புனரமைக்கப்படாத இந்த சிவ ஆலயங்கள்லாம் இருக்கும், அதற்கு போய் உழவார பணி பண்ணுங்க. அங்க தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து அந்த கோயில் ஒளிர்வது போல உங்க வாழ்க்கையும் வந்து பிரகாசமாக ஒளிவிட்டு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கும் நிச்சயம் உண்டென்றால் அது மிக கிடையாது. ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து கொள்ளலாம். தொடர்ச்சியானங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்.
சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செவி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.